வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ப்ரெட்டு வெங்காயம் வச்சு ஒரு அருமையான ப்ரெட் பக்கோடா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஈவினிங் டைம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான ப்ரெட் பக்கோடா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஏழு ப்ரெட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ப்ரெட்டை வந்து நம்ம ஒன்று ஒன்றா தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சிட்டு இன்னொரு பவுலில் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை வந்து நல்லா இருக்க புழிஞ்சிடலாம். புழிஞ்சிட்டு இதை சேர்த்துக்கலாம். இது மாதிரி எல்லா ப்ரெட்டையும் தண்ணியில் நனைச்சி புழிஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு விட்டாச்சு. இதை வந்து நல்லா உதுத்து விட்டுக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா நீள நீளமாக துருவி வச்சுருக்கேன். இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீளமாகவே துருவி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள் கலந்த பொடி சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஃப்ளேவருக்காக மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான். இதில் வந்து எல்லா சுவையும் கலந்துருக்கும். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா கோட் ஆகுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம் எல்லாத்தையும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. வாயில் டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு ப போட்டுக்கலாம். அதே போல் தண்ணி பத்தாம பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுவே கரெக்டாக தான் இருக்குது. கிள்ளி போடுற அளவுக்கு இருக்கணும். அப்படி தண்ணி தேவைப்படுச்சுன்னா லைட்டாக தெளிச்சாப்பில் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்குன்னு ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நான் வந்து லேசாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். இவ்வளோவுக்கு மட்டும் தண்ணி தெளிச்சுக்கிறேன். ரொம்பவும் கெட்டியாக இருந்துச்சுன்னா ரொம்பவும் ஹார்டாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இந்த உப்பு புளி காரம் எல்லாமே நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிறதுலேருந்து சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு லைட்டாக அந்த மாதிரி தட்டி விட்ருங்க.
எவ்வளோ சின்னதாக போட முடியுமோ சின்னதாக போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாகவே வேகும். இப்போ ஓரளவு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். இந்த பிரெட் பக்கோடா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இனிப்பு காரம் எல்லாம் கலந்த சுவையில் அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த சாட் மசாலா போட்டிருக்கிறதுனால சாட் மசாலாவில் எல்லா ஃப்ளேவருமே இருக்கும். புளிப்பு இனிப்பு காரம் எல்லாமே இருக்கும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். எனக்கு வந்து கொஞ்சம் சிவந்தாப்பில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், பிடிக்கும். அதனால் கொஞ்சம் நான் சிவக்க விட்டுட்டேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்க எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான பிரெட் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. கெச்சப்போட வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இந்த இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கட்லெட் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.